ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்யலான்றத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கை நான் இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துட்டு. இது வந்து தண்ணியில் நல்லா இது மாதிரி அலசிக்கணும். தண்ணியில் அலசிட்டு இதை நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், இது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது மாதிரி பொடி பொடியாகவே நறுக்கிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்ததும் நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து இதில் போட்டுடணும். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகணும். ஸோ இதில் வந்து தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுலாம் இது மாதிரி. ஸோ இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகட்டும், ரொம்ப குழைய விடக்கூடாது. ஸோ இது மாதிரி வந்து வரா மாதிரி நம்ம எடுத்துடலாம். எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஸோ இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்குங்க. ஸோ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். அதையும் வதக்கிக்கலாம்.
இப்போ மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடலை, குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். உங்களுக்கு வெறும் மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஸோ வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையே நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது. இந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ இது மாதிரி பபுள்ஸ்லாம் வந்து எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிரிஞ்சிட்டு ட்ரையாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையே நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு சாம்பாருக்கோ தயிருக்கோ நம்ம இது மாதிரி வச்சு கொடுத்து அனுப்பினோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.